Welcome back to my channel. இந்த வீடியோவை புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து உங்களுடைய ட்ரேடிங் வியூ ஐடி வந்து எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஸோ அது ஷேர் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு ஒரு basics of mechanism, option mechanism, option pricing எப்படி வந்து ட்ராவல் ஆகுது அப்படிங்கிற ஒரு சின்ன மெக்கானிசம் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த இண்டிகேட்டர் ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒன் டே ஆகும் ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஆக்டிவேட் ஆனோன்னா நீங்கள் அதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம். சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் வீக் என்ன நடந்துச்சு, ஐ மீன் இந்த ப்ரெசன்ட் வீக், லாஸ்ட் வீக்கே வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். பேங்க் Nifty மேலே போகுமா கீழே போகுமா, எந்த லெவலில் எக்ஸாக்டாக ரீச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனாலிசிஸ் ஃபோர்காஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தேன். ஸோ மெஜாரிட்டி எல்லாருமே கரெக்டாக இருந்தாங்க. நானும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தேன். அது என்ன அப்படின்னா, அதே லாஸ்ட் ஃப்ரைடேவே வந்து Nifty வந்து 54,700 ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது கொடுத்துருந்தோம். என்னன்னா ஆக்சுவலி பை செல் டார்கெட் அந்த ஃபார்மேட்டில் வந்து ஆஸ் பர் செபி கொடுக்கக்கூடாது. பட் புல்லிஷ் பியரிஷ் அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது தான் வந்து சாட் ஜிபிடியில் வர ஒரு result as per SEBI norms. So அதுக்கான விளக்கம் கொடுத்துருந்தேன். புல்லிஷாக இருக்கணும், இந்த லெவலுக்கு மேலே ட்ரைலிங் பண்ணலாம், டார்கெட் நம்மளுடைய லெவல் 55,100. ஸோ இதுதான் வந்து ஒரே ஒரு மெசேஜ் ஆஸ் அ ஸ்விங் ட்ரேடாக வந்து கொடுத்துருந்தோம். Almost 400 points in Bank Nifty. ஓகேவா? ஸோ இது வந்து கொடுத்துருந்தது. அடுத்தது வந்து ஃப்ரைடே. ஸோ டியூஸ்டே வந்து எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அது மெமரியில் வச்சுக்க மாட்டாங்க நம்ம என்ன சொன்னோம். ஏன்னா நம்மளை ஒருத்தரை ஃபாலோ பண்ணால் பரவாயில்ல, அவங்க நிறைய பேரை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் Bank Nifty alone I have given target for all common users with level. So லெவலோட நான் வந்து டார்கெட் கொடுத்துருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு ரிமைண்ட் பண்ணியிருந்தோம். எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். இது வந்து பேங்க் நிஃப்டியோடைய சார்ட். பேங்க் நிஃப்டியோடைய சார்ட்டில் வந்து நம்ம கொடுத்தது வந்து இந்த இடம் 11:16 இங்கே தான் கொடுத்தது. நம்ம 11:16ங்கிறது இந்த இடம். ஓகேவா? ஸோ இங்கிருந்து புல்லிஷாக இருங்க. நம்ம டார்கெட் வந்து 55,100 அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய இதாக இருந்தது. ஸோ இதுதான் வந்து 55,100. ஓகேவா? ஸோ இங்கே தான் வந்து மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக வந்து டார்கெட் அப்படிங்கிறத கொடுத்துருந்தது. ஸோ இந்த டார்கெட் கொடுக்கும்போது கம்யூனிட்டியில் பார்த்தவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த ரெசிஸ்டன்ஸ் ஆப்ஷன் வச்சு எந்த ரெசிஸ்டன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஒரு அனலைசஸ், ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது அந்த லெவல் வந்து ரொம்ப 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 மைன்யூட்டாக அக்யூரேட்டாக வேலை செய்யும். ஓகேவா? ஸோ இது நான் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா வந்து அது வேலை செஞ்சு நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க. அந்த மிஸ்ஸிங் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஃபோர்காஸ்டிங், என்னுடைய அனாலிசிஸில் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் வீக்லி வீக்லி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான மைண்ட் செட்டு, ப்ரிப்பரேஷன் ரெடியாக இருங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து இது வந்து மற்றவங்க கொடுக்குற மாதிரி first target, second target, third target அந்த கான்செப்டே கிடையாது. Something different and something accurate. So அதனால தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்க. அந்த மூணு கண்ணு நான் போடுறதுக்கு ரீசன் அதுதான். ரெண்டு கண்ணில் மார்க்கெட்டை பார்த்துட்டே இருக்கிறதுக்கும் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணி நம்மளுடைய பிரெயினை யூஸ் பண்ணி அந்த மூணாவது கண்ணில் பார்க்கறதுக்கும் தெரிஞ்சுக்கோங்கிறதுக்கு தான் அப்படி நான் கொடுக்கறது. ஸோ இது வந்து கொஞ்சம் அவேர்னஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு நாள் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணால் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன ரிஸ்க்குக்கு பெரிய ப்ராஃபிட் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம், சிம்பிளிஃபைடாக எடுக்கலாம் வித் my level. ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து இதை நான் வந்து சொல்கிறேன். அடுத்ததாக வந்து இது நடந்தது. இது எல்லாமே வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் கிடையாது. சிலர் அதை தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. இது எல்லாமே லைவ்ல கொடுத்தது. மார்க்கெட் முடிஞ்ச உடனே, ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் இங்கே முடிஞ்ச உடனே இந்த இடம் வச்சுக்கலாமே, இந்த புல் கேண்டில் வந்திருக்கு, இங்கே வாங்கியிருந்தா இங்கே ப்ராஃபிட், இது ஸ்டாப் லாஸ் கிடையாது, அது நம்ம பண்ணலை. அந்த இடத்துல இப்போ இந்த இடத்துல புல் கேண்டில் வரும் அப்படின்னு முதல்லயே ப்ரிடிக்ட் பண்றது, அதுதான் நம்ம பண்றது. ஸோ அதை வந்து கொஞ்சம் சில பேர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறதுனால அதை கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கணும். சரிங்களா? சரி, அடுத்தது இந்த விஷயம் என்ன ஷேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஓகே, இந்த ஒரு விஷயம் வந்து எல்லா ஜிமேப் யூசருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். Open challenge, shortcut way to make consistent money in this market அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஆல்ரெடி கூகுள் மேப்ல இருக்கிறது தான், புதுசாக எதுவுமே கிடையாது. பட் நாலேஜ் கொடுத்தது நான் இப்போ தான் கொடுத்தேன். கூகுள் மேப்பை வச்சு 30 days கண்டினியூஸாக ஒரு மெக்கானிசமை ஃபாலோ பண்ணும்போது, அது shortcut way to make money. அது வந்து ரொம்ப ஷார்ட்கட். ஏன் ஷார்ட்கட் அப்படின்னா, நம்ம எந்த வேலையும் பண்ணாமல் ஒரே ஒரு அலர்ட் வச்சு, ஒரே ஒரு அலர்ட், அந்த அலர்ட்டை வச்சு மட்டும் நம்மளால பெரிய ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்னா நம்ப முடியுமா? ஸோ இது வந்து ஓப்பன் சேலஞ்ச். எல்லா யூசரும் வந்து பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு ரிப்போர்ட் ஒவ்வொருத்தரும் அனுப்பிச்சாங்க. லாஸ் அப்படிங்கிறது யாராலையும் அனுப்ப முடியல. ஸோ அதுதான் வந்து இந்த ஓப்பன் சேலஞ்சுடைய கான்செப்ட். நேற்று வந்து மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன் கம்ப்ளீட்டாக வந்து ராக்கெட் மூவ். ஸோ அந்த ராக்கெட் மூவ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கும் வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்துட்டே இருக்கணுமா அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த ராக்கெட் எந்த டைம்ல வரணும், அலர்ட் வைக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கு. ஸோ நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா வந்து கொஞ்சமா நம்ம வந்து பசில் சால்விங் மாதிரி தான். இந்த பசில் இங்க சால்வ் பண்றதுக்கு எங்க அலர்ட் வைக்கணும், அங்க அலர்ட் வைக்கணும். அலர்ட் வச்சு ஃபோக்கஸ்டா இருந்தோம்னா நம்மளால எவ்ரி திங் பாசிபிள், ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து நேற்று கொடுத்துருந்தேன். எல்லா ஆல் டைம் ஃப்ரேம்லேயும் வந்து ராக்கெட் சிம்பிள் ஜிமேப்பில் வந்து இருந்தது. ஸோ அதனால தான் புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து பிளாஸ்ட் ஆச்சு. ஓகேவா? அடுத்ததாக ஃபைனலாக அவ்வளோதான். இதுதான் கடைசியாக வந்து நம்மளுடைய கம்யூனிட்டியில் அப்டேட் பண்ணது. இனி வரப்போகிற நாட்களில் வந்து மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நிறைய பேர்த்துடைய கேள்வியாக இருக்கும். ஸோ அதுக்கான ஆன்சரும் வந்து கம்யூனிட்டியில் நான் தரேன். ஸோ Nifty இன்னொரு தடவை சொல்லிடுறேன். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 400, அந்த 400க்கு மேலே வந்து புல்லிஷ், 400க்கு கீழே வந்து பியரிஷாக தான் இருக்கணும். 400க்கு மேலே அப்படின்னா புல்லிஷாக இருக்கலாம். இன்னி மைன்யூட்டாக சொல்லணும் அப்படின்னா 387, 387, 387. நான் ஏன் 3 தடவை சொல்கிறேன் அப்படிங்கிறது என்னுடைய பழைய யூசர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? Something big is going to happen in coming week. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.